வழமையாக ஒரு புதிய அதிதியோடு எங்களுடைய கலந்துரையாடல் இருக்கும். அந்த வகையில இன்றைய தினம் எங்களுக்கு வந்து இந்த பாடல்களை கேட்கறது அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாடல்கள் மீது ரொம்ப அதீத ஆர்வம் கொண்டிருப்போம். அந்த வகையில இப்போ சமீப காலத்துல இலங்கையிலும் கூட இந்த சொல்லிசை பாடல் அப்படிங்கிறது ரொம்பவுமே பிரபல்யமாகிட்டு வருது. அந்த வகையில அந்த சொல்லிசை பாடல்கள் மீதான ஆர்வமும் அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு சொல்லிசை பாடகரோடு தான் இன்றைய தினம் அதிதி பகுதியில நாங்க பயணிக்க இருக்கிறோம். அந்த வகையில அன்போடு அதிதி பகுதிக்கும் அதே போல தமிழே வணக்கம் நிகழ்ச்சிக்கும் வரவேற்கிறோம். வணக்கம் யோகிஸ்ரீ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஒரு சொல்லிசை பாடகராக உங்களை இங்க அறிமுகப்படுத்துறது ரொம்பவுமே சந்தோஷம். இந்த பாடல்கள் மீது எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கு கண்டிப்பா.
நன்றி. ஆமா, ஆமா,
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாடல் மீது ஆர்வம் இருக்கும்.
ஆமா.
இந்த சொல்லிசை பாடல் மீது உங்களுடைய ஆர்வம் வர்றதுக்கு காரணம், அதே போல உங்களுடைய ஒரு அறிமுகம்.
ஓகே. என் பேர் வந்து யோகேந்திரன். அப்போது நான் ஊர் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் கேகல்ல, புலத்கோப்பிட்டியில் பிட்டாகம் எஸ்டேட், கெந்தவ எஸ்டேட்டில் தான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. அப்போது ரேப்பில் இன்ட்ரெஸ்ட் வந்து நான் ஆஃப்டர் ஓ லெவல் தான் ரேப் கேட்குறதுக்கே தொடங்கினது. அப்போ ஹிப்ஹாப் தமிழா, அந்த ஹெவாக் பிரதர்ஸ் அவங்களோட சாங்ஸ் கேட்குறது ஃபஸ்ட்டு கேட்குறது பிடிக்கும். அதுக்கப்புறம் ஏ லெவல் என்ட்ரு ஆகணும்னு இப்போ எல்லா ஸ்கூல்லையும் இருக்கும் தானே ஒரு கச்சேரி கூட்டம், அப்படி எங்களோட கேங்கில் கலாமன்றம் அதிலெல்லாம் கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ணினது. அப்போ தான் அப்போது ரேப் எழுத தெரியும் ஐடியா இருக்குல்ல. இப்போ ஸ்கூல் டைம்லலாம் கேட்பாங்கல்ல ஆம்பிஷன் என்னன்னு, அந்த டைமில் கூட அப்படி இருந்ததில்லை. அப்போ எழுதேலும் ரேப் பண்ணேலுன்றதில் எந்த ஹோப்புமே இருக்கலை. அப்போது ஆஃப்டர் ஏ லெவல் சும்மா படிக்கிறது. இப்போது ரேப்ஸ் வந்து அடுத்த ஆர்டிஸ்ட் அவங்களோட எடுத்து என் வாய்ஸில் படிக்க சும்மா ட்ரை பண்ணுறது. அப்போ தான் ஒரு நாள் இப்போது ஆனால் ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஒரு ஆசை வந்துச்சு, இது பண்ணலாமே, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கானுங்க நீ படிக்கிறது இன்னொருத்தர்ட்ட பாட்டு படிக்கிறே நல்லா இருக்கு, நீ சோலோவாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. அப்போ சோலோவாக ட்ரை பண்ணுற அந்த எனக்கு எழுத முடியுன்ற இது தெரியாதுல்ல. அப்போ நான் என்ன செஞ்சேன்னா, ஆஃப்டர் ஓ லெவல், ஆமாம் ஆஃப்டர் ஏ லெவல் வந்து நான் ஜெர்மன் டெக் அப்ளை பண்ணி போகிறதுக்கு கிட்டன்னு நினைக்கிறேன். அப்போ ரட்டி ஆதித்யன்ற அவரோட ஆதித்யன் வருகைன்ற ஒரு ரேப்பை வந்து நான் கவர் பண்ணினேன். கவர் பண்ணி அவரோட ஃப்ளோ அவரோட லிரிக்ஸே தான் என் வாய்ஸ் மட்டும் போட்டு வேற ஒரு பீட்க்கு பண்ணினது. அதை நான் என்ன செஞ்சேன், என் இன்ஸ்டாவில் போட்டேன். ஃபுல் வீடியோ ஒரு 1.5 நிமிஷம்னு நினைக்கிறேன், போட்டு 1.5 நிமிஷம். அப்போ போட்டோடனே அதுக்கு அவரோட ஹார்ட் கோர் ஃபேன் ஒருத்தர் வந்து கேவலமாக திட்டிருந்தார், பயங்கர கேவலமாக எடுக்கிறதுக்கே இல்லை திட்டிருந்தார். அப்போ நான் பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கேன், ஹாஸ்டல் போய்கிட்டு இருக்கேன் பஸ்ஸில். அன்னைக்கு தான் இப்போது லிரிக்ஸ் வந்துச்சு, ஏதோ ஏதோ ஒன்று தோணுச்சு, ஒரு ஒரு ஃபுல் பாட்டே ஃபுல் ஆஃப் மாதிரி முடிச்சிட்டேன். இப்போ அப்கமிங் அடுத்து அதை தான் பண்ணுறதா இருக்கேன். அவர் அந்த ஏசுனதோட வந்த சில வரிகள் அப்படி அப்போ தான் விளங்குனுச்சு. ஓ, அப்போ ஃப்ரெண்டுக்கு டிலான் குமார் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவனுக்கு அனுப்புனேன். அப்போ இப்படி தாண்டா இப்படி எழுதுனேன் பாரு, படித்து அனுப்புனேன். அவனுமே அப்படியே நல்லா இருக்குடா பண்ணலாமே அப்படின்னு.
அப்போ இருந்து கொஞ்சம் பண்ணுறது அப்படிதான் இன்ட்ரெஸ்ட் இதுக்குள்ளே வந்துச்சு. எனக்கும் எழுத முடியுன்றது அங்கே தான் ஸ்டார்ட் ஆனது. அவர்கிட்ட அந்த கமெண்ட்ல தான், அவரோட பேர் ஞாபகம் இல்லை, நான் கமெண்ட்டை கூட தட்டி தூக்கிட்டேன்.
ம்.
அவருக்கு நன்றி சொல்லணும், அவர் மூலியமாக தான் ஸ்டார்ட் ஆனிச்சு.
சரி. ஒரு ஒரு சிலருக்கு வந்து ஒரு ஐடியா அப்படிங்கிறது வரும். ஒரு சிலர் இந்த குளிர் அறையில இருக்கும்போது, ஒரு சிலருக்கு வந்து குளிர் அறையில இருக்கும்போது இந்த ஐடியா வரும்.
ம். ம்.
ஒரு சிலர் சும்மா பேசிட்டு இருக்கும்போது டக்குனு ஐடியா வரும்.
ம்.
உங்களுக்கு பஸ்ல போயிட்டு இருக்கும்போது தான் அந்த ஐடியா வந்திருக்குது. அதே மாரி அந்த நொடியில நீங்க ஒரு பாடல் ஆசிரியராவும் மாறிட்டீங்க.
ஆமாம்.
<laughs> அது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
ஆமாம்.
அதே மாதிரி உங்களுடைய பாடல்கள கேட்கறதுக்கு ஆரம்பிக்கிறது வந்து மிகப்பெரிய பிளாட்ஃபார்மா இருக்கிறது இந்த யூடியூப் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
உங்களுடைய சோசியல் மீடியா பக்கங்கள் மூலமா தான் நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கு. அதுலயும் இப்போ ரீசென்ட்டா வந்த அந்த லயத்து வாசி அப்படிங்கிற ஒரு பாடல் மூலமா நீங்க ரொம்ப வைரல் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்.
ஸோ இந்த பாடல நீங்க எப்படி அந்த லயத்து வாசி அப்படிங்கிற ஒரு பாடல் எப்படி உருவாச்சுது? அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பின்புலம் என்ன?
ஆமாம். இப்போது மியூசிக் ரேப் பண்ணணும்னு வந்தாச்சு. இப்போ ரேப் கல்ச்சரை பார்த்தா இப்போது எல்லாரையும் மாதிரி ஓகே ட்ரக்ஸ் ப்ரொமோட் பண்ணாமல், கேங்ஸ்டா அப்படி இல்லாமல் ஆர்ட் வித் பர்பஸ்ன்றது இருக்குல்ல. ஓகே, நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பண்ணுறத மீனிங்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா அம்மா அப்பா வெளியே நடந்து போகணும், நம்மளுமே நல்லா இருக்கணும் அப்படின்ற இதில் வந்து அப்போது மலையகத்தை பற்றி பேசணுன்றது கட்டாயம் ஐடியா இருக்கலை. அப்போ என் வாழ்க்கை நான் ஹையர் ஸ்டடீஸ் இருக்கும்போது ஒரு சம்பவம் அதில் வந்து அந்த இப்போ வந்து எஸ்டேட் ஆக்களை வந்து அந்த நம்மளை வந்து லயத்து காட்டான்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. அப்படி சொல்லி நம்மளை மனசை கஷ்டப்படுத்துறதுக்காக அந்த வேர்டை சொல்லி சட்டை முடிச்சிடுவாங்க. அப்போ எனக்கு ஒருத்தர் அப்படி சொன்னார், டிரெக்டாக சொல்லலை, முகத்துக்கு முகம் சொல்லலை, பின்புறமாக பேசியிருந்தார். அப்போ அது எனக்கு அங்கே தெரிய வந்தது. அப்போது அன்னைக்கு தான் அந்த லயத்து காட்டான்றது. அப்போது நான் லயத்து வாசியில் அது வரைக்கும் லிரிக்ஸ் ஒன்றுமே எழுதியிருக்கல, இப்படி ஒன்று செய்யணும்னு தோணலை. அப்போது அன்னைக்கு தான் ஓகே இதை பற்றி லயத்துக்கா இப்போது அப்படின்னா, இப்போ லயத்து வாசியில் ஒரு டயலாக் இருக்கும். அப்போ அந்த டைம் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் படித்து அந்த இடத்துக்கு போயிட்டுமே நீ அந்த வார்த்தையை எனக்கு சொல்கிற, நான் அதை சொல்கிறதுக்கு நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படி சொல்கிற அளவுக்கு. மற்றது ஏன் தான் இப்போ ஓகே லயத்தில் எஸ்டேட் மலையகத்துக்கு வந்தோம், காடை துப்புராக்கி பயிரை வளர்த்து ஏதோன்னு நாட்டுக்கு தானே நல்லது செஞ்சோம், எங்களோட மூதாதையர்கள் நாட்டுக்கு தான் நல்லதே செஞ்சாங்க. அப்போ அந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அதை ஏன் அப்படி சொல்லணுன்றது. அப்படித்தான் இப்போ இந்த ஓகே அந்த லயத்துவாசியில் ஒரு டயலாக் இருக்கும், லாஸ்ட் டயலாக் இருக்கும். இப்போ அது மெயின் பண்ணணும். இப்போ அதுவுமே ரேப்பில் சொல்ல வேண்டியதுதான். அங்கே டயலாக் போடுறதுக்கு ரீசன் நிறைய பேருக்கு ரீச் ஆகியிருக்காது, ஏன்னா ரேப் கேட்குறவங்க குறவு தானே.
அப்போ டயலாக்ல சொல்கிறதுக்கு ரீசன் அதான். அப்போ எல்லாருக்கும் கல்வின்ற ஆயுதத்தை பயன்படுத்தி கூட இந்த வாழ்க்கை முறையை மாற்றலாம்னு நினைக்கும் போது நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வச்சும், உடுத்துகிற உடுப்பை வச்சும், பேசுகிற பேச்சை வச்சும். இப்போ நான் என் ஸ்லாங் வந்து நான் இப்போ எங்கே போனாலுமே ஒரே ஸ்லாங்கில் தான் பேசுவேன். அப்போ அவர் எனக்கு அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு காரணம் நான் எஸ்டேட்டில் பிறந்தவர்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரீசன் அந்த நான் என் ஸ்லாங் தான். அப்போது அன்னைக்கு தான் அந்த டயலாக் பொருந்துச்சு. அப்போ அன்னைக்கு நைட் எழுதுன டயலாக் தான் அது. அன்னைக்கு ஃபஸ்ட்டு லயத்து வாசியில் ஃபஸ்ட்டு அதான் பிறந்தது, அந்த டயலாக் தான் பிறந்தது. ஓகே, லயத்து வாசி இதை நம்ம ரீச் பண்ணணும், இதுதான் அப்போ இதில் தானே நீ அடிக்கிற, இதுதான் என் அடையாளம் ஆகணும் அப்படின்றதுல தான் அந்த அப்படிதான் பிறந்தது.
கண்டிப்பா. வட்டார வழக்கு அப்படிங்கிறது ஒவ்வொரு மக்களை சார்ந்தது.
ம்.
இப்போ வடக்கு மக்கள் வந்து ஒரு விதமான வட்டார வழக்கு இருக்கும், கிழக்குல இருக்கவங்க ஒரு மாதிரியான வட்டார வழக்கு இருக்கும், கொழும்புல இருக்கவங்க ஒரு விதமான வட்டார வழக்கு, மத்திய மலைநாட்டுல மலையகத்துல ஒரு வட்டார வழக்கு.
ஆமாம்
அது அந்த மக்களோட வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டது. ஸோ அதை நாங்க மாற்ற முடியாது.
ஆமாம்
அதனால ஒரு சமூக ரீதியான ஒரு முத்திரையை வழங்கவும் முடியாது. அதை சரியான முறையில எடுத்து காட்டுனது இந்த லயத்துவாசி அப்படிங்கிற பாடல்.
கட்டாயம். ஆமாம்.
இந்த பாடலை நீங்க உருவாக்கும் போது உண்மையிலே இலங்கையில வந்து இந்த பாடல்களை தயாரிக்கிறதுக்கோ ப்ரொடியூஸ் பண்றதுக்கோ மிகப்பெரிய சவால்கள் நிறைய இருக்கும்.
ம்.
அந்த முறையில பார்க்கும்போது இந்த பாடல் உருவாகும் போது உங்களை பின்புலத்துல ஒரு டீம் ஒர்க்கே இருந்திருக்கும் அப்படின்னு தெரிய வருது.
கட்டாயம்
நீங்க மட்டும் இல்ல, அதை செய்து முடிக்கிறதுக்கு நிறைய பேரோட ஒத்துழைப்பும் வேணும். அந்த மாதிரி உங்களுடைய டீம் ஒர்க்குக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கட்டாயம். டீம் ஒர்க் பெஸ்ட். அம்மா அப்பாவுக்கு நன்றி சொல்லிடணும், அவங்க மூலியமாக தானே எல்லாமே. அது போக கோகிலா அண்ட் டிலான்னு என் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் அவங்க தான் ஃபுல்லாகவே. இப்போது நம்ம இப்போ ஃப்ரீ ஸ்டைல்லாம் பண்ணும்போது உடனே அவங்களுக்கு தான் அனுப்பு, அவங்களோட ஃபீட்பேக் கேட்டு தான். அப்போ இந்த லயத்துவாசிக்கு இது லயத்துவாசி சரியாக பார்த்தா நிறைய வாய்ப்பு, நான் வாய்ப்பு தேடி போனேன். அப்போ வாய்ப்பு கிடைக்கல, ஏன்னா தெரியலை, வாய்ப்பு கிடைக்கல. அப்போ சோலோவா ஓகே நம்மளே ட்ரை பண்ணலான்றது தான். அந்த வகையில் மிது, ஷான் மிதுஸ்னு மாத்தளையில் உள்ள ஃப்ரெண்ட், அவர் மூலியமாக தான் இது, அவர் மூலியமாக பேடின்ற ஒரு ஃப்ரெண்ட், அவரும் மியூசிக் பண்ணுறவர், இண்டஸ்ட்ரியில் இப்போ ஒரு 6 இயர்ஸாக இண்டஸ்ட்ரியில் இருக்கார், மாத்தளையை சேர்ந்தவர். பேடி அவர் வந்து மியூசிக் ப்ரொடியூசர் ஒருத்தர். அப்போது நான் வந்து இந்த லயத்வாசி மிக்ஸ் மாஸ்டரிங் ஃபுல்லாக அவர் தான் பண்ணது, ஆடியோ பக்கமாக அவர் தான் ஃபுல்லாக பண்ணது. அவர் மூலியமாக அப்புறம் அகில் அஹமட் வீடியோகிராஃபி எடிட்டிங் ஃபுல்லாக அவர் பண்ணது. அப்படி தான், அதான் டீம், எங்களோட டீம் அதான்.
குறிப்பா அந்த விஷுவல்ஸ்லாம் ரொம்ப சூப்பரா இருந்தது பார்க்கும்போது.
ஆமாம்.
இப்ப நீங்க பயன்படுத்தின அந்த வார்த்தைகளுக்கு, பாடல் வரிகளுக்கு வந்து எதை சரியா கொடுக்கணுமோ மக்களுக்கு அது சரியாவே இருந்தது. நீங்க சொல்லும்போது அந்த அந்த பாடல் வரிகளை குறிப்பா நான் பார்க்கும்போது இந்தியாவிலேருந்து இங்க வர்றதுக்கு வெள்ளையர்கள் வந்து எங்களை அழைச்சிட்டு வந்தாங்க.
ம்.
ஸோ அந்த நேரம் இந்த தேயிலை கடிகளெல்லாம் மாசி இருக்குது, அந்த மாதிரி ஒரு சில கதைகள் அடிபடும்.
ஆமாம்
அதெல்லாம் குறிப்பா சொல்லி அந்த மக்களுக்கு போய் சேரணும், இதன் மூலமா ஏமாற்றப்பட்டு கொண்டு வந்தவங்க அப்படின்னு சொல்லி அந்த டேக்லைனை சரியா கொண்டு போய் நிறுத்தியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
அது கேட்கும் போதும் ஒவ்வொரு மலையக மக்களுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அதை கேட்கும்போது ஒரு அவங்களும் மனிதர்கள் தானே, அதுல எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அந்த பாடல் வரிகளே உங்களை நீங்க சொல்ல வர கருத்தை வந்து தெளிவா கொண்டு போய் சேர்த்துச்சு.
ஆமாம். ஆமா. ம்.
ஸோ ஒரு பாடல் ஆசிரியர், அதுவும் ஒரு பாடல் ஆசிரியரா, அதுவும் சொல்லிசை பாடகரா இலங்கையில என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸை நீங்க ஃபேஸ் பண்றீங்க இந்த இண்டஸ்ட்ரியில சர்வைவ் பண்றதுக்கு?
நான் உண்மையை சொல்ல போனால் இன்னும் இண்டஸ்ட்ரிக்குள்ளே என்டர் ஆகலைன்னே தான் சொல்லலாம்.
ம்.
இப்போதான் ஏதோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ லயத்வாசி லிரிக்ஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி அப்படி வந்ததில்லை. ஃபுல்லாகவே என் அனுபவம் தான் நான் பார்த்த வரைக்கும். இப்போது அதெல்லாம் வீட்டில் சொல்லி, இப்போ அந்த தென்னை மரத்துக்கு அடிச்சு கோப்பி மரத்துக்கு அடியில் அந்த இதெல்லாம் வீட்டில் சொன்னதுதான். அப்போ ஒன்றுமே பெருசாக தேடி பார்த்து அனுபவத்தை வச்சு வந்த லிரிக்ஸ் தான் அது. அது ரீச் ஆகும், அது வந்து மக்கள்கிட்ட போயிட்டு சேருன்ற எந்த ஒரு அபிப்பிராயமுமே இருக்கலை, நம்பிக்கை இருக்கலை. இது சும்மா ஓகே. மற்றது நான் அப்படி சூஸ் பண்ணி ஆர்ட்க்கு வரவும் இல்லை. ஏன்னா இப்போது சர்வைவலுக்காக நான் ஆர்ட் சூஸ் பண்ணணுன்றது இல்லை. ஏன்னா நான் படித்த படிப்பு இன்ஜினியரிங் பேக்ரவுண்டில் அது எனக்கு காசு தரும், சோறு போடுன்ற நம்பிக்கை இருக்குது. அப்போ மியூசிக் வந்து நான் சம்பாத்தியத்துக்காக சூஸ் பண்ணது ஒன்றும் இல்லை. அது வந்து என்ன சொல்கிறது, இப்போ ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு கிக் இருக்கும்ல. சில பேருக்கு ட்ரக்ஸில் கிக்கு, சில பேருக்கு ட்ராவல் பண்ணுறதுல கிக்கு. எனக்கு அப்போ மியூசிக்கில் வந்து ஒரு கிக்குக்காக பண்ண ஒரு விஷயந்தான். அப்போ அது நிறைய பேருக்கு ரீச் ஆனிச்சு, நிறைய பேர் பேசுனாங்க. பேசும்போது கூட அவங்களும் சொன்னது உனக்கு தெரியாது இன்னும் நிறைய இருக்குது. நிறைய பேர்னா இப்போ வியூஸையும் தாண்டி டிரெக்டாக பேசுனாங்க, டிரெக்டாக கால் பண்ணி பேசுனாங்க. இவ்வளோ நல்லா இருக்குது, அப்படி எப்படி அவனுக்கு ஐடியா தோணுச்சு அப்படின்லாம் சொல்லி அவங்களுமே நினச்சது உண்மையாலுமே நான் வந்து சமூகத்தை மாற்றணுன்றதுக்காகத்தான் இந்த பாட்டை நான் உருவாக்குனேன்றது. ஆனால் ஓபியஸ்லி அப்படி இல்லை. ஏன்னா சமூகத்தை மாற்ற நிலைமையில நான் உண்மையாலுமே இல்லை. ஏன்னா சமூகத்தை மாற்றணுன்றது வந்து அந்த உருவாக்குன்ற கோட்பாடு தான். ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம மாற்றிக்கணும். நம்மக்கிட்டே இல்லாமல் நம்ம சமூகத்துக்கு கொடுக்க போனால் நமக்கும் இல்லாமல் வேணும், சமூகத்துக்கும் இல்லாமல் போயிடும். நான் காசை பற்றி சொல்லலை, மெயினாக நம்ம பண்ண போகிற வேலையை பற்றி சொன்னேன். அப்போ ஃபஸ்ட்டு நம்மளை மாற்றிக்கணும், நம்ம உருவாக்கி நம்ம ஒரு ஃபினான்ஷியலாக ஃபிட் ஆகிடணும் எல்லாத்துக்கும் முன்னாடி. அதுக்கு பிறகு தான் சமூகத்தை செய்யணுன்றே தான். இப்போது இது வந்து உண்மையாலுமே அப்படி பண்ணதில்லை. நான் பார்த்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதை வச்சு இது பண்ணுனா இங்கே மாற்றலான்றத இப்போ நான் படித்தேன். அப்பாட என்ன சொல்கிறது, அப்பா மூலியமாக படித்தேன், அவரோட உதவியால் படித்தேன். படித்ததால் ஓரளவு என் லைஃப் ஸ்டைலை நான் மாற்றிக்கிட்டேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு வாரேன். அப்போது இதுதான் கீ அப்படின்ற மாதிரி தான் வந்தது. ஆனால் இப்போ ஆசை வந்திருக்கு, இப்போ உண்மையாலுமே ஆசை வந்திருக்கு. அவங்களோட அந்த ஒவ்வொரு பிளெஸிங். ஏன்னா இப்போது வியூஸையும் தாண்டி கமெண்ட்டையும் தாண்டி டிரெக்டாக கால் பண்ணி நமக்கு அந்த கொடுக்குற பிளெஸிங்களுக்கு நீ நல்லா இருக்கணும், அது வந்து ஒரு மாதிரி அது வேற லெவல். அது எதிர்பார்க்க, ஏன்னா என் முகம் தெரியாது, நான் நல்லவனா கெட்டவனான்னு தெரியாது, கண்டும் இல்லை இதுக்கு என்னோட கலைச்சும் இல்லை, வெறும் என்னோட லிரிக்ஸை மட்டுமே வச்சு நீ நல்லா இருக்கணும், இன்னும் பண்ண அப்படி அந்த பிளெஸிங் அது ரொம்பவே எனக்கு அந்த டைம் இந்த டைம் ரொம்பவே அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ இப்போ தோணிருக்கு அவங்க சொன்னதையும் வச்சு உண்மையாலுமே ஒரு மறைக்கப்பட்ட வரலாறு இங்கே இருக்கு.
மலையகத்தில் மறைக்கப்பட்ட ஒரு வரலாறு இருக்குது. அதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி ஒன்று பண்ணலாம் இருக்கு. அப்கமிங் இப்போதைக்கு இல்லை, வரும்.
கண்டிப்பா. யாருன்னு தெரியாத, முகம் தெரியாத நபர்கள் கூட உங்களுக்கு கால் பண்ணி விஷ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அதுக்கு மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தா உங்களுடைய வரிகள். அது அவங்களுக்கு போயிட்டு ரொம்பவுமே கனெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
கட்டாயம். ம்.
ஆழமான அந்த கருத்துக்கள்னால, உண்மையான விஷயத்த நீங்க கொண்டு வந்ததுனால ரொம்பவுமே போயிட்டு கனெக்ட் பண்ணியிருக்கு.
ஆமாம்
அதனால தான் உங்களை யாருன்னு தெரியாதவங்க கூட விஷ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
அந்த வகையில இப்போ ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்டா நீங்க ஸ்ரீலங்கால ஒரு வளர்ந்து வர கலைஞரா அதுல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும். இப்போ நீங்க அந்த பாடலை கூட செய்யும்போது, ஒரு ப்ரொடக்ஷன்ல போயிட்டு நீங்க செய்யும்போது, அப்படி இல்லாட்டி மியூசிக் கம்போஸ் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்கி இருப்பீங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் என்ன மாதிரி பாக்குறீங்க? அதெல்லாம் எப்படி தகர்த்தெறியலாம்னு யோசிக்கிறீங்க?
ஸ்ட்ரகிள்னு பார்க்கும்போது வாய்ப்பு நான் நிறைய பேர்கிட்ட இப்போது இதுக்கு முன்னாடி, இப்போ லயத்துவாசிக்கு முன்னாடியே சில சாங்ஸ் நான் எழுதினேன். நான் சொன்னேன்ல, ஃபெஸ்ட் எழுதின சாங். அப்போது மைசெல்ஃப் அது ஃபுல்லாகவே என்ன பற்றினது, அவர்கிட்ட அந்த பேட் கமெண்ட்டை வச்சு நான் யாருன்ற அதில் ஒரு பிரதிபலிப்புன்ற மாதிரி ஒரு ட்ராக் எழுதினேன். அப்போ இதை செய்கிறதுக்கு நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டேன், சான்ஸ் கேட்டேன். சான்சஸ் பெருசாக அப்படின்னா அது ஓகே தான். ஏன்னா சான்சஸ் கொடுக்குற அளவுக்கு என்கிட்டயும் அந்த அளவு பெருசாக ஒன்றும் இருக்கலை. லிரிக்ஸ் மட்டுமே தான் இருந்துச்சு. ஆனால் லிரிக்ஸ் மட்டுமே, இப்போ ரேப் எடுத்துக்கிட்டால் ரிதம் அண்ட் பொயட்ரி, லிரிக்ஸ் இருந்து போதாது. ஒருத்தருக்கு நல்லா கவிதை எழுத தெரியும்னா அவர் ரேப்பர் ஆக முடியாது. ஒருத்தருக்கு ஃப்ளோ ஸ்விட்ச் பண்ண வேணும், வேண்டிக்கிற பீட்க்கு ஃப்ளோ ஸ்விட்ச் பண்ண வேணும்னு தெரிஞ்சு அதுவும் இயலாது. ரிதம் அண்ட் பொயட்ரி ரெண்டுமே இருக்கணும். கவிதை எழுதையும் தெரியணும், வேண்டிக்கிற பீட்க்கு ஃப்ளோ ஸ்விட்ச் பண்ணி அந்த அந்த லிரிக்ஸை வெளியே கொட்டையும் தெரியணும். அப்போ அந்த நேரம் உண்மையாலுமே நானுமே தயாரா இல்லை அப்படின்னா இப்பயுமே அப்படித்தான், நீச்சல் தெரியாத ஒருத்தனை கடல்ல தள்ளி விட்ட மாதிரி தான். இப்போதான் முளைச்சு முளைச்சு வரணும். சான்சஸ் கேட்டு அப்போ ஒரு கட்டத்தில் முடிவு பண்ணிட்டேன், ஓகே நமக்கு யாரும் சான்ஸ் தரப்போகிறது இல்லை, நம்மளே ஸ்டடீஸ் வேறு, அதான் ரொம்பவே பெரிய சேலஞ்ச். படிக்கும்போது அதோட இது பண்ணுறது ரொம்பவே சேலஞ்ச். வீட்லேயும் கத்துவாங்கல்ல, அதுங்களையும் அதுதான் ரொம்பவே கொஞ்சம் சேலஞ்சாக இருந்தால் படிப்போட இப்பயுமே அதான், இப்பயுமே டிகிரி போய்கிட்டு இருக்கு. அப்போ லாஸ்ட் இயர் ஃபைனல் இயர். அப்போது படிக்கிறதோட இதை செய்கிறது ரொம்ப கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. இப்போது எனக்கு என்னென்னா லிரிக்ஸ் வந்து உடனே எடுத்தோன்னெல்லாம் எழுதுறேன். இப்போ நான் லிரிக்ஸ் எழுதணும்னு டேபிள் முன்னாடி உட்காந்தனா எழுத இயலாது, கஷ்டம். அது ஃப்ளோவில் வாரது. அப்போ இந்த லயத்துவாசியில் கூட மெயின் ஹுக் இருக்குல்ல, என்று மாறும் இந்த மக்களின் நிலை, அது கூட பஸ்ஸில் வந்த இதான். மற்ற லிரிக்ஸுமே அந்த மாதிரி பஸ்ஸில் போகும்போது தான் வந்தது. அப்போ சான்சஸ் அப்படி தான். இப்போது முடிவு பண்ணிட்டேன், ஓகே சோலோவாக நம்ம பண்ணலாம் அப்படின்ற போது தான் டிலான்ற இன்னொரு தம்பி ஒருத்தர் மூலியமாக கேகேக்கின்ற அவருமே ஒரு ரேப்பர் தான். அவரும் நானும் கூட சேர்ந்து ஒரு கிட்டத்தட்ட இது லயத்துவாசிக்கு முன்னாடி தவளைன்ற ஒரு ரேப் பண்ணியிருந்தோம். அப்போ அவர் தான் ஃபுல்லாகவே நீ வந்து நீ எழுதுறது நல்லா இருக்கு, நீ வந்து நீ ஒரு லிரிக்கல் ரேப்பர், ரேப்பர்ஸ்லாம் நிறைய டைப்ஸ் இருக்கா, நீ லிரிக்கல் ரேப்பர், நீ எழுதுகிற வரிகள் நல்லா இருக்கு, அதை ஃபோக்கஸ் பண்ணு. அவர் தான் எனக்கு எழுதேலும் அந்த என் லிரிக் மேலே நம்பிக்கை தந்தவர் அவர் தான் ஃபர்ஸ்ட்டு. அப்போது ஓகே ட்ரை பண்ணலாம் ரெண்டு பேரும். அவர் வாய்ப்புன்னு பார்த்தா எனக்கு கிடைச்ச பெஸ்ட்டு பொக்கிஷம் அவர் தான். சப்போர்ட்டிவாக ஃப்ரீ ஸ்டைல் பண்ணும்போது அவருக்கு அனுப்பி, அவர் டேலண்டடான ஆள், இன்னுமே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ அப்படி இதாகி அதுக்கப்புறம் பேடி இவங்களோட மூலியமாக தான் வாய்ப்புன்றது இல்லை, ஸ்ட்ரகிள் அந்த படிக்கிற பக்கம்தான் ஸ்ட்ரகிள் இருந்தது. இப்போ ஓகே, இப்போது பேஸ்மெண்ட் ஓகே, செஞ்சுட்டு போகலாம் இனி.
ஆமா, பேஸ்மெண்ட்ட செஞ்சாச்சு. இதுக்கப்புறம் பில்டிங்க கட்டுறதுக்கு தான் இருக்குது.
ஆமாம், பில்டிங் கட்டிட்டு போதான் இருக்கு.
இப்போ நீங்க ஒரு பாடல் எழுதும்போது, குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி தான், ரிதத்துக்கு ஏத்த மாதிரி பாடல் எழுதுறதுக்கும் தெரிஞ்சிருக்கணும்.
ஆமாம்,
அப்பதான் அந்த நாலேட்ஜ் இருந்தா தான் இத கொண்டு போய் சரியா சேர்க்க முடியும். அந்த திங்க் தான் இருக்கு.
கட்டாயம்.
அந்த பாடலாசிரியரோட அந்த நாலேட்ஜ் தான் ஒரு மியூசிக்கல் டைரக்டருக்கு கூட ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
ஆமாம்.
அந்த மாதிரி இந்த ரேப்பர்லயும் நிறைய வகைகள் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
ஸோ இந்த வகைகள்ல இப்போ ஒரு நாங்க அதிகமா கேட்டு பழகுனது வந்து ஹிப்ஹாப் ஆதியோட பாடல்கள்.
ஆமாம்
அதே மாதிரி நிறைய ரேப்பர்ஸ் இருக்காங்க உலகத்துல. இவரோட பாட்டு வந்து இவரோட அந்த ரேப் மியூசிக் வந்து என்ன ரொம்பவே பாதிச்சது அப்படின்னு சொன்னா யார சொல்லுவீங்க?
ஆமாம், கட்டாயம் ரட்டி ஆதித்யன். ரட்டி ஆதித்யன் அவரோட எல்லா சாங்ஸுமே ரொம்பவே இன்ஸ்பைரிங். அவர் எழுதுறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்தது அவர் தான். அது போக என்எஃப்ன்ற அமெரிக்கன் ரேப்பர் ஒருத்தர். அவங்க ரெண்டு பேரும் தான் மெயின். மற்றவங்களையும் கேட்குறது இவங்க ரெண்டு பேரும் தான் மெயின்.
ம்.
நான் ரேப் பண்ணுறதுக்கு அவங்கள என்ன சொல்கிறது, அவங்ககிட்ட இருந்து நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். பேசுனதில்லை, பழகுனதில்லை, ஆனால் அவங்கள பார்த்து பழகி கற்றுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க கூட சொல்லியிருந்தீங்க, இப்போ உங்களோட ப்ரொஃபஷனுக்குள்ள வர்றதுக்கு முன்னால நீங்க ஸ்டடீஸையும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம்.
இதுதான் மெயின் ப்ரொஃபஷனா இருக்குதா? இல்லாட்டி ஸ்டடீஸ் என்ன மாதிரி போகுது?
என்னோட ஸ்டடீஸ் நான் வந்து ஜெர்மன் டெக்கில் HND முடிச்சிருக்கேன், மெக்கட்ரானிக் இன்ஜினியரிங். அது முடிய ஜாப் செட் ஆச்சு. எம்ஏஎஸில் ஆட்டோமேஷனில் அசிஸ்டன்ட் ஆட்டோமேஷனாக ஜாப் இன்னுமே ஜாப் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். டாப் அப் டிகிரி போய்கிட்டு இருக்கு. ஃபைனல் இயர் வருது, இப்போ அக்டோபரில் முடியுது. மெக்கட்ரானிக் இன்ஜினியரிங் இன்னொரு 1 இயரில் மாதிரி இன்ஜினியர் ஆகிடலாம்.
ம். Engineer plus rapper.
Rapper.
கண்டிப்பா நீங்க இன்ஜினியரா இருக்கும்போது, இப்போ உங்களுக்கே அந்த அந்த விஷயம் தோணுனதுக்கு ரீசன் அதா தான் இருக்கும்னு நெனைக்கிறேன்.
ஆமாம்,
பாடல்ல கூட நீங்க சொல்லியிருந்தீங்க. இந்த மக்களோட நிலை மாறணும் அப்படின்னு சொன்னா, கல்வி தான் மிகப்பெரிய ஆயுதம்.
கட்டாயம்.
எத வேணாலும் பறிச்சுக்குவாங்க. ஆனா கல்விய மட்டும் யாராலயும் பறிக்க முடியாது.
ஆமாம்
அத சரியா அந்த இடத்துல கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு யோசிச்சது வந்து உங்களுடைய அந்த நாலேட்ஜா இருக்கலாம் இல்லையா?
ஆமாம், அது ஃபுல்லாகவே என் அனுபவம் தான். ஏன்னா நான் இப்போ நான் ஒரு 5 வருஷம் பின்னாடி போயிட்டு பார்த்தா லயத்தில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு ஆட்டுக்கு கொலை வெட்டிக்கிட்டு அப்படி தான் இருந்தேன். அப்போ படித்ததில் ஓ லெவல் ஏ லெவல் அப்பாவை இந்த இடத்துல ஞாபகப்படுத்தி ஆகணும். அம்மா அப்பாவுக்கு முடியாது. நான் அப்பாவுக்கு படிக்க கிடைக்கல, படிக்க ஏண்டவர் அப்பா அம்மா தவறுனதால் படிக்க கிடைக்கல. இப்போது எங்களோட ஃபேமிலி எடுத்துக்கிட்டாலுமே நான் தான் ஃபெஸ்ட் டிகிரி முடிக்க போகிறேன், நான் தான் டிகிரி ஹோல்டர், நான் தான் பெஸ்ட்.
ம்.
அப்போ அப்பா படிக்கணும்னு படிக்க வைக்கணுன்ற நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டார். அப்போ அப்பா இந்த இடத்துல அப்பாவுக்கு நன்றி சொல்லி ஆகணும். நிறைய கஷ்டப்பட்டு படிக்க வச்சது.
ம்.
அப்போது அனுபவம் தான். இப்போது நான் பார்த்தேன் இப்படி உதாரணத்துக்கு சொல்கிறா இருந்தால் இப்போ வந்து ஓகே, நம்ம மலையகத்தை மாற்றலாம். மாற்றுறதுக்கு ஒன்று ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணணும். மலையகத்தை மாத்துறேன்னா இப்போது ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் தானே நிறையவே இருக்குது நமக்கு. அப்போ இப்போது சம்பாதிக்கணும், சம்பாதிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், ஒன்று பிஸ்னஸ் பண்ணணும். ஓகே, இப்போ எனக்கு வந்து ஆஃப்டர் ஏ லெவல் படிக்கணுன்ற ஐடியா இருக்கலை. டிகிரி ஓகே, டிகிரி செஞ்சாலுமே 4 இயர்ஸ் மாதிரி ஆகிரும், போயிட்டு வந்து நிறைய மறுபடியும் ஜொப் தேடணும் அப்படி இருக்குல்ல. அப்போ ஏதாச்சும் பண்ணலாம், பிஸ்னஸ் ஏதாச்சும் பண்ணி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. இப்போது லோன் கேட்டால் லோன் இதாகுனா கூட லோன் தரதுக்கு கூட வழி இல்லை. ஏன்னா அட்ரஸே இல்லை. இப்போ எஸ்டேட் எடுத்துக்கிட்டா வீட்டுக்கு அட்ரஸே இல்லை, எந்த தைரியத்தில் லோன் தருவான்? அப்போது கல்வி எங்கே நான் மெயின் பண்ணுறதுக்கு ரீசன் வந்து ஃபஸ்ட் ஏண்ட அனுபவம். நான் படித்ததால் அப்போ நான் சில விஷயம் பார்த்தேன். ஓகே, மாற்றலாம், படிச்சுக்கிட்டா ஓரளவு நம்ம ஏதோ ஒன்று செய்யலாம், படித்து மட்டுமே போதாது, படித்தா ஓரளவு ஏதோ செய்யலாம் அப்படின்றது. ரெண்டாவது விஷயம் ஃப்ரீயாக கிடைக்கிற ஒரு விஷயம். கல்வின்றது இலங்கையில் ஃப்ரீயாக கிடைக்கிறது. வேறு இப்போ ஓகே, நமக்கு பிஸ்னஸ் பண்ணுறா இருந்தாலும் காசு தேவை, வேறு எதுவும் செய்கிறா இருந்தால் இப்போ எனக்கு பேஷன் இருக்கு, நான் ரேப்பர் ஆகணும், அதை செய்கிறதுக்குமே இவன் காசு தேவை. அப்போது அதை தாண்டி இதெல்லாம் இப்போ ஒரு கட்டத்தில் என்ன முடிவு பண்ணேன்னா, இப்போது நான் தொழில் செஞ்சு ரேப் பண்ணலான்றது. அப்போ அந்த தொழிலுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணது கல்வி.
இன்கம் வரும்.
அப்போ அது கல்வி அங்கே மெயின் வந்து அனுபவம் ஃபுல்லாகவே நான் அனுபவம் தான், சும்மா சொல்லிட முடியாது இல்லை. நான் இதெல்லாம் ஃபுல்லாக மாற்றுறதுக்கு நான் சொல்கிறதுக்கு மீனிங்ஃபுல்லாக இருக்கும், ஒரு அர்த்தம் இருக்கணும் சொல்கிறதுக்கு, நம்ம எதை சொல்கிறா இருந்தாலும். அப்போ இதெல்லாம் மாற்றுறது கல்வி தான் ஆயுதம்ன்றது. அப்போ அங்கனையும் எடுத்து புரிஞ்சிக்க கூடாது. கல்வினா எப்படி ஒரு 10 பேரை கூட்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சு அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தா எல்லாம் மாறிடும்ன்றது இல்லை. கல்வின்றது சும்மா புஸ்தக கல்வி மட்டும் இல்லை, உனக்கு பிடிச்ச துறையில நீ படிச்சா ஓகே மாத்திக்கலாம். அப்படின்னா இப்போ சமூகத்தை, அதை நான் ஃபர்ஸ்ட்டாக சொன்னேன், சமூகத்தை மாற்றணுன்ற நோக்கம் இல்லை. நீ படிச்சா உன்னோட குடும்பத்தை காப்பாற்றலான்றதுதான் நான் லயத்துவாசி மூலியமா சொல்ல வர்றது. நான் படித்தேன், இன்னொரு 4 இயர்ஸ்ல மாதிரி என்னோட ஃபேமிலி அது ஃபுல்லாகவே டோட்டலாக மாற்றிடுவேன் என்னோட படிப்பை வச்சு. அப்போது அந்த மாதிரி தான் இப்போ நீ படித்தா உன்னோட குடும்பத்தை காப்பாற்றலான்றதுதான் லயத்துவாசியில சொல்ல வர்றது.
ம். ஆமா. இப்போ ஒரு அட்வைஸ் குடுக்கிறதா இருந்தாலும், ஒரு ஆலோசனை சொல்றதா இருந்தாலும், அதுல ஒரு அனுபவம் வேணும்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ நான் படிச்சிருந்தா தான் நீங்க படிங்கன்னு இன்சிஸ்ட் பண்ண முடியும்.
கட்டாயம்.
நீங்க இந்த வேலைய செய்யும்போது அந்த பாடல் வரிகள்ல கல்விய பத்தி சொல்றீங்க. நீங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்றதா இருந்தாலும், நீங்களும் அதுல ஏதோ ஒரு வகையில ஒரு பங்களிப்பு செலுத்துற ஒரு ஆளா இருக்கணும்.
ஆமாம், கட்டாயம்.
இருந்தா தான் மக்களும் அதை ஏற்றுக்கொள்வாங்க. அத சிறப்பா அந்த வரிகள் மூலமாகவும் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
இப்போ உங்களுடைய படைப்பு எல்லாத்தையுமே கொண்டு போய் சேர்க்கிறது இப்போ ரொம்ப அதிகமா இருந்த ஆரம்ப காலத்துல வந்து வெறுமனே திரைப்படங்கள் மூலமாக தான் நாங்க பாடல்கள கேட்க முடியும்.
ஆமாம்
இப்போ சோசியல் மீடியா அப்படின்னு சொல்லி இந்த மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப பெருசாகிருச்சு.
ஆமாம்
இப்போ தனித்தனி நபர்கள் வந்து அவங்களுடைய ஆற்றல வெளிய கொண்டு வர்றதுக்கு ரொம்ப பெரிய உதவியா இருக்கிறது வந்து இந்த சோசியல் மீடியா அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்
ஸோ என்ன மாதிரி நினைக்கிறீங்க? உங்களுடைய அடுத்தடுத்த படைப்புகள் என்ன மாதிரி இருக்கும்? சோசியல் மீடியா வழியா உங்களோட படைப்புகள என்ன மாதிரி பார்க்கலாம்?
ஆமாம். சோஷியல் மீடியான்னு சொல்லும்போது இப்போ எனக்குமே சாங் ரிலீஸ் பண்ணோடனே இப்போ ஓகே நம்ம சர்வைவலுக்காக பண்ணுறது இல்லை தான், ஆனாலுமே வியூஸ் போகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துச்சு. 10K வரத்தொட்டியும் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதான் உண்மை. ஆனால் ஒரு கட்டத்தில் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயந்தான், இந்த வியூஸ்ன்ற விஷயம் வந்து இப்போது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ இந்த ChatGPTல கிப்லி ஆர்ட் ரீசெண்டாக போய்கிட்டு இருக்கு. ஒரு கிப்லி ஆர்ட்டுக்கும் ஒரு ஆர்டிஸ்ட் வரைகிற ட்ராயிங்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
அப்போ ஒரு ஆர்டிஸ்ட் வரைகிற ட்ராவிங்கையும் விட அதுக்கு வியூஸ் கமெண்ட் கூடயா இருக்கு. அப்போ சோஷியல் மீடியா இந்த மாதிரி ஒரு திருப்பத்துக்கு போய்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் ஹிட் ஆகணுன்றது நோக்கமாக எடுத்துக்கிறது தவறு என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி யோசிக்கிறேன். ஏன்னா இப்போ எனக்கு வியூஸ் தான் எடுக்கணும்னா ரொம்பவே ஈஸி. ஒரு என்ன சொல்றது, ஓப்பனாகவே சொல்கிறா இருந்தா 2 கேர்ள்ஸை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நான் ஒரு அவங்கள கொஞ்சம் 18+ உடுப்பு உடுத்த வச்சு ரேப் பண்ணால் வியூஸ் பிச்சுக்கிட்டு போகும். இப்போது என்ன சொல்கிறது, 1 மில்லியன் 2 மில்லியன் மாதிரி போகலாம். அந்த அளவுக்கு திருப்பப்பட்டுக்கிட்டு சோஷியல் மீடியா வந்து மைண்ட் செட்டை மக்கள்கிட்ட மாற்றிக்கிட்டு வருதுன்னு தான் சொல்லலாம். அப்போது அதுலேருந்து நான் வெளியே வந்துட்டேன். இப்போ ரீச் ஆகணும், நிறைய வியூஸ் போகணுன்றது இல்லை. இது ஃபுல்லாகவே எனக்கு நான் பார்த்தது என் அனுபவம், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். அது கேட்குறவங்க கேட்கட்டும். ஓகே, அது என் ஒரு ஆக்கத்தோட வெளிப்பாடு அப்படிதான்.
ம்.
சோஷியல் மீடியா பக்கம் சொல்கிறதா அதை மெயினாக சொல்லணும். ஏன்னா இப்போ நான் எந்த கமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டாலுமே மற்றது கம்பேர் பண்ணுறது இன்னொருத்தரோட, இப்போ அது ரொம்பவே தப்பு. ஏன்னா இப்போது ஒரு ரோஜா பூட வாசமும் மல்லிகை ரெண்டுமே வாசம் தரது, ஆனால் ரெண்டுமே வித்தியாசம்.
ம்.
ரோஜா பூட வாசம் வேற, மல்லிகை பூட வாசம் வேற. நாம போயிட்டு மல்லிகை பூக்கிட்ட கேட்கக்கூடாது, நீ இவர மாதிரி ஆகணும், நீ இவர மாதிரி பண்ணு, இந்த வாசம் உன்கிட்ட எதிர்பார்க்குறேன்.
ம்.
ஓகே, மல்லிகை பூட வாசம் உனக்கு பிடிச்சிருந்தா அதை நீ யூஸ் பண்ணிக்கலாம், அது பிடிக்குன்னா விலகி ரோசா பூக்கிட்ட போயிடணும்.
ம். ம்.
இங்கே அந்த கண்ட் அப்படி சொல்லக்கூடாது.
ஆ.
இப்போ அதுவுமே அந்த வியூஸ் மூலியமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன், கமெண்ட்ஸ் மூலியமா கம்பேர் பண்ணி பேசுறது. இப்போ அதுல நம்ம தங்கக்கூடாது. அங்கே நான் ஆட்டை பார்க்கல, சோஷியல் மீடியா வியூஸ் எவ்வளோ பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு இந்த லயத்துவாசி மூலியமா வந்த அந்த அனுபவத்துல அது தவறுன்றதை பர்சனலாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். வியூஸை வச்சு ஏண்ட ஆக்கத்தை நான் மதிப்பிடக்கூடாது, அது ஃபுல்லாகவே எந்த ஒரு இதாக தான் இருக்கணும்ன்றது.
கண்டிப்பா. இந்த வியூஸ் மூலமாக உங்களுடைய ஆக்கத்த நீங்க மதிப்பு செய்யவே கூடாது.
ஆமாம்
அதே மாதிரி இந்த லயத்துவாசி அப்படிங்கிற பாடல் வந்து எல்லாரையுமே ரொம்ப இம்பாக்ட் பண்ணியிருக்கும். ஸோ அதுலேருந்து 2 வரி.
ஆமாம். என் மக்களின் நிலைமை கொடியது, கனவெல்லாம் கல்லாயுடைந்தது, குதிரைகள் அடைக்கும் லயத்திலே என் மக்களை குடி அமர்த்தியது, மலையகம் காடாய் கிடந்தது, காடுமேடாய் படர்ந்து கிடந்தது, என் மக்களின் ரத்தம் வேர்வையாகி பெருந்தோட்ட கம்பெனி பிறந்தது.
நல்ல வரிகள்.
ஆமா
அதுவும் அந்த பீட்டுக்கு ஏத்த மாதிரி ரீச் ஆயிருக்கு. உங்களுடைய அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸும் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கணும். அதே மாதிரி மக்களை போய் சேரணும்.
ஆமா.
அடுத்தடுத்து உங்களுடைய படிகள் வந்து மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் Athavan TV சார்பாக உங்களுக்கு வாழ்த்திக் கொள்றோம். அதே போல நீங்க சொல்லியிருந்தீங்க உங்களோட பேர் வந்து யோகி ஸ்ரீன்னு. அது ஸ்டேஜ் நேமா அல்லது உங்களோட பேரே அதுதானா?
இல்லை, அது ஸ்டேஜ் நேம். இப்போ எல்லா ரேப்பர்ஸுமே ஸ்டேஜ் நேம் ஒன்று வச்சுக்கொள்வாங்க. இப்போ என்னோட ஃபுல் நேம் வந்து யோகேந்திரன், விஜயகுமார் யோகேந்திரன். அப்போது யோகிஸ்ரீ எப்படின்னா, ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் யோகேந்திரன் சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாது, யோகி யோகி யோகின்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போ லயத்துவாசியோட தான் அந்த யோகி ஸ்ரீன்ற ஃபுல் பேருமே வந்து. அப்போ ஸ்ரீன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம், மலையகத்தோட குலதெய்வம் ஸ்ரீ முத்துமாரி அம்மன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மலையகம் எப்பவுமே கூடவே இருக்கட்டுமே, அதை பற்றி நம்ம பேச போகிறோம், முன்னாடியும் பேசி இன்னும் வரப்போகுது, இதை பற்றி தான் பேச போகிறோம். அப்போ ஓகே, மலையகம் கூடவே இருக்கணுன்ட்டு தான் யோகி ஸ்ரீ எடுத்து யோகேஸ்ரீன்னு.
மலையகத்து மீது எந்த அளவு ஆர்வம் இருக்கும், அது எந்த அளவு உங்களோட கலந்திருக்கு அப்படிங்கிறது உங்களோட பேரோடே கூட்டிக்கிட்டு போறீங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. எனவே வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்க வந்ததுக்கு ரொம்பவுமே நன்றி.
நன்றி.